ஆட்டிறைச்சி வறுவல் பிரட்டல் இந்த மாதிரி இருக்கா செய்து பாருங்க, நான் சொல்லக்கூடாது.
வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து ஆட்டிறைச்சி ஒரு ஒரு வறுவல் பிரட்டல் மாதிரி நல்லா இருக்கும், செய்து பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு துண்டு பட்டர், ஒரு அஞ்சு பூண்டு சின்ன சின்ன நசுக்கி வெட்டி வச்சுருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, மூன்று சின்னதாக ரம்பையில், ரெண்டு பிரியாணியில், நாலு பச்சை மிளகாய் சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டு பெரிய வெங்காயம் அதுவும் சின்னதாக வெட்டி வச்சுருக்கு. தேவையானது மஞ்சள் தூள், உப்பு. இதுக்கு வந்து நான் கரம் மசாலா நானே செய்ததுனால வந்து அதுக்கு அந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒன்றும் போட தேவையில்லை. தனிப்பட்ட முறையில் ஏற்கனவே இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுனால அதோட ரெண்டு மேச கரண்டி, பெரிய கரண்டியால் ரெண்டு கரண்டி தூள், தேவையான எண்ணெய், நானூறு கிராம் இறைச்சி, தனி இறைச்சி, ஆட்டிறைச்சி. வாங்கோ இப்போ எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். ஆட்டிறைச்சியை வந்து முத வந்து பிரட்டி வைக்கணும். அப்போ அதுக்கு வந்து நான் ஒரு சின்ன கரண்டியால் ஒரு கா கரண்டி மஞ்சள் தூள், சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி உப்பு போடுறேன். என்னென்னு சொன்னால் வெங்காயத்துக்கும் அப்புறம் உப்பு போடணும், அதனால் இதில் ஒரு கரண்டி உப்பு, இந்த மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், இது எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு கொஞ்சமாக ஒரு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குவோம். சரியா? சேர்த்துட்டு இதை வந்து வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி இந்த மாதிரி செய்து போட்டு ஒரு பத்து நிமிஷம் இப்படியே வச்சுருவோம். வச்சுட்டு அப்புறம் வந்து மற்ற வேலையை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி வச்சாச்சு. சட்டி நல்லா சுடரிச்சு. எண்ணெய் ஏற்கனவே இறைச்சிக்கு போட்டு பிரட்டி வச்சதுனால இப்போ வந்து ஒரு கரண்டி, பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி எண்ணெயும் இந்த பட்டரையும் போடுவோம். சரியா? போட்டுட்டு இந்த ரம்பையில் இஞ்சி, பூண்டு, பிரியாணியில் பச்சை மிளகாய், வெங்காயம் இப்போ ஒரு பாதி வெங்காயம் போடுறேன். மீதி வெங்காயம் இறைச்சியோடு சேர்த்து பிரட்டி போடணும். இப்போ பாதி வெங்காயம் போட்டு இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பை போடுவோம். பார்த்தீங்கன்னா சொன்னால் தேவையான அளவு உப்புன்னு சொல்லி நான் ஏற்கனவே இறைச்சியில் உப்பு போட்டதுனால இதுக்கு ஒரு கரண்டி உப்பு போடுறேன். ஏன்னு சொன்னால் வெங்காயம் நல்லா வெந்து வரும், அதுக்காக. அப்புறம் தேவையான சொன்னால் பார்த்து போடலாம். ஏன்னு சொன்னால் நானூறு கிராம் இறைச்சி தானே, உப்பு இந்த அளவை பார்த்து போடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, ஏலக்காய், அந்த கராம்பு, பட்டை ஒன்றும் போடலை. ஏன்னு சொன்னால் கரம் மசாலா எல்லாம் போட்டு புரட்டி வச்சுக்கிறதுனால அது போடலை, இதுவே போதும். இப்போ இதை கொஞ்சம் வதக்கி எடுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த வெங்காயம் வந்து நல்ல ஓரளவு பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ வந்து இறைச்சியை போட்டுட்டு அடுப்பை குறைச்சி விட்டு கிளறணும். இப்போ இறைச்சியை போட்டுருவோம். பாருங்க, இறைச்சி நல்லா அந்த பிரட்டி வச்சதுனால பாருங்க. இப்போ இதை இறைச்சியெல்லாம் வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் கிளறி கொண்டு கிளறணும். கிளறி கொண்டே இருக்கணும் ரெண்டு நிமிஷம். அதுக்கு பிறகு தான் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வேக வைக்கணும். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டேன். என்ன சொன்னால் அடுப்பை குறைச்சி விட்டதுனால பாதி அளவு குறைச்சி விட்டுட்டேன். குறைச்சி விட்டதுனால வந்து கீழே வந்து பிடிக்காமல் அடி பிடிக்காமல் நல்லா வேகும். மற்றது மெதுவாக வெந்தால் தான் இறைச்சி உள்ளுக்குள்ளே வந்து வெந்து எல்லாம் சேர்ந்து வரும். அதால் சரியா. அப்போ இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம், ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விட போகிறோம். அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு நிமிஷம் ஆச்சு. பாருங்க, அந்த அடுப்பை குறைச்சி விட்டதுனால நின்று வேகுது. பாருங்க, அந்த இறைச்சியில் உள்ள அந்த தண்ணியும் வந்து இறைச்சி நல்லா நின்று வேகும். சரியா. அதால் வந்து மெதுவாகவே வேகட்டும். அப்போ தான் இறைச்சி நல்லா ருசியாக இருக்கும். இப்போ வந்து மீதி வெங்காயத்தை போட போகிறேன். இப்போ வந்து மீத மீதி வெங்காயத்தை போட்டுட்டு அதை வடிவாக எல்லாம் சேர்கிற மாதிரி கிளறி போட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடணும். எல்லாம் சேர்கிற மாதிரி இப்போ இந்த மாதிரி கிளறுங்கோ. என்ன சொன்னால் இப்படி போடும்போது மறுபடியும் இந்த வெங்காயத்தில் உள்ள ஜூஸ் இருக்குல்ல, அது அந்த இறைச்சியில் சேர்ந்து நல்லா இருக்கும். அதுக்காக தான் மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு நிமிஷம் ஆச்சு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அட்டகாசம் பாருங்க, நான் தண்ணி ஒன்றும் முடியலை. இப்போ வந்து அந்த வெங்காயத்தில் உள்ள ஜூஸ் இறங்கி இறைச்சி எண்ணம் இந்த மாதிரி வந்துருச்சு. இதே இதே மாதிரி வந்து இந்த வடிவாக மறுபடியும் ஒருக்கா கிளறி விடணும். இந்த மாதிரி கிளறி போட்டு பார்த்தீங்களா, இந்த மாதிரி கிளறி போட்டு தண்ணி தேவையில்லை. தண்ணி இல்லாமல் தான் நான் செய்ய போகிறேன். இப்படி இந்த மாதிரி செய்து பார்க்குறதுக்காக கொஞ்சமாக லெமன் ஜூஸ் கொஞ்சம், சரியா, கொஞ்சம் விட்டுட்டு அதையும் வடிவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுங்கோ. கிளறி போட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விடுங்கோ. மூடி போட்டு புறம் எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நான் இப்போ திறக்கிறேன் பாருங்கோ. பாருங்க, இறைச்சியெல்லாம் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் இழுத்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை நிப்பாட்டிடுவோம். அடுப்பை நிப்பாட்டி போட்டு ஒரு தடவை கிளறி விட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டி போட்டு அந்த அடுப்பிலேயே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி விடுவோம். அப்புறம் எடுத்து பவுலில் மாற்றி போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அருமையான ஆட்டிறைச்சி வறுவல் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு நிமிஷத்தில் வந்து இப்போ இந்த பவுலில் எடுத்துட்டேன். அருமையாக வந்திருக்கு பாருங்க. தண்ணி கிண்ணி ஒன்றும் இல்லை, அப்படியே வறண்டு தண்ணி நான் விடையில இந்த மாதிரி செய்யலாம். மெது மெதுவாக வேக வச்சு எடுக்கல வந்து இது ஒரு வித்தியாசமான முறை. ஒவ்வொரு முறை செய்கிறத விட இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நல்லா வந்திருக்கு. டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டேன், அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும். இதை செய்து பார்த்தா இந்த முறையில் செய்து பாருங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.